பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
அம்மு ரெடியா போலாமா?
சுத்தமா முடியலடா, ரொம்ப வலிக்குது வயிறு.
உனக்கு வலிக்குது வயிறு, நீ தான் என் உயிர். இப்ப கண்டிப்பா வலி போயிடும் பாரு.
போடா.
லெஃப்ட்ல விட்டா ரைட்ல திருப்பிக்கோ. ஆட்டோவை தூக்குடா. ஏய், நாளைக்கு உனக்கு எக்ஸாம் தானே? படிக்காம போன் நோண்டிட்டு இருக்க?
படிக்கடா போங்க.
இந்த எக்ஸாம்ல மட்டும் நீ ஃபெயில் ஆனேன்னு வச்சுக்கோ, என் செட்டியார் கடையில உனக்கு வேலைக்கு அனுப்பிடுவேன்.
செட்டிக்குள்ள ரொம்ப தூரம் தெரியுமா? அங்க டாடா கடை இருக்கல, அங்க சேர்த்து விட்டுருங்க.
அப்பனுக்கு ஏத்த மாதிரியே உனக்கு இல்ல.
ஹலோ, ஆ சாத்துக்குடி ஒரு கிலோ
போட்டாச்சு போட்டாச்சு.
திராட்சை ஒரு கிலோவா?
கிட்ட திராட்சைலாம் மஜாவா இருக்கும்.
மாதுளை பழம் ரெண்டு கிலோ.
கவரே கீஞ்சிரும் போலையே.
அப்புறம் ஸ்ட்ராபெரி ரெண்டு பாக்ஸு.
ஆ, இன்னைக்கு டைட்டு வியாபாரம் தான்.
ஓ, இதெல்லாம் நீங்களே வாங்கிட்டீங்களா? அப்ப நான் வீட்டுக்கு வரேன்.
இல்லைங்க, என்னோட பிளட் குரூப் வந்து பி பாசிட்டிவ். இல்ல, என்னோடது பி பாசிட்டிவ், எனக்கு தெரியும். இல்ல, நீங்க தப்பு தான்.
ஏன்டி என்னடி ஆச்சு?
பிறந்ததுல இருந்து என்னோட பிளட் குரூப் பி பாசிட்டிவ். நேத்து ஆபீஸ்ல பிளட் டெஸ்ட் எடுத்து இப்போ ஓ பாசிட்டிவ்னு சொல்றாங்க. அது எப்படி ஓ பாசிட்டிவ் ஆகும்?
அவங்க செக் பண்ணிருக்காங்களா? ஓ பாசிட்டிவா தான் இருக்கும்.
என்னோட பிளட் குரூப் எனக்கு தெரியுமா, உனக்கு தெரியுமா?
ஆப்வியஸா என் பிளட் குரூப் ஓ பாசிட்டிவ். கல்யாணத்துக்கு அப்புறம் யார் ரத்தத்தை தானே குடிக்கிறேன், ஓ பாசிட்டிவா தான் இருக்கும்.
குட்டு, என்னடா காலங்காத்தாலே ஏதோ யோசிச்சுட்டு இருக்க?
இல்லடி, நேற்று தான் பார்த்தேன். நீ ரொம்ப வேலை செய்கிறியா? ஆஃபீஸ்லேயும் வேலை செஞ்சுட்டு வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு பயங்கரமாக கஷ்டப்படுறேன். இதான் யோசிச்சுட்டே இருக்கேன்.
எப்பயாச்சும் புரிஞ்சதே.
அதுக்கு ஏன் இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்க?
இல்லை, அதுதான் உன்ன மாதிரியே இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணா அவளும் உனக்கு ஹெல்ப் பண்ணுவாள்ல, ரெண்டு பேர் சேர்ந்து செய்யலாங்களா?
நீ பிறந்தாய்
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கொஞ்சம் இங்க வாயேன்.
என்ன?
நல்லா தானே சம்பாதிக்கிற, ஒரு நல்ல சட்டி தான் வாங்கி போடேன்.
ஐயா, இதுக்குன்னா ஓட்ட.
கொஞ்சம் திருப்பி பாரு, உன் மூஞ்சியே தெரியுது.
சின்னதா ரெண்டு ஓட்டை இருக்குது, அதுக்கு போய் தூக்கி போடுவாங்களா? இன்னும் ஆறு மாசம் வரும் இது. பத்திரமா எடுத்து வை.
இவன் சண்டை போட்டு எங்கே போனானே தெரில. அட்லீஸ்ட் வீட்டுக்கு வருவானா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலையே. ஃபோன் பண்ணுறான். ஹலோ.
ஹலோ, என்ன பண்ற?
ஒன்றும் இல்லை, குக் பண்ணிட்டு இருந்தேன்.
I love you, I miss you.
I love you too, I miss you too. சரி, இவ்வளோ லவ் வச்சிருக்கேன், அப்புறம் எதுக்கு சண்டை போட்டு நீ வெளியே போன இப்போ?
சிரி, கால் திவ்யானா நவ்யா போட்டு வச்சிருக்கிறேன்.
என்னது புரியல? உனக்கு இருக்கு எனக்கு. இப்போ நீ வரியா இல்லை நான் வரவா?
ஏங்க, சோறு புருஷ மாதிரி, குழம்பு பொண்டாட்டி மாதிரி. சோறும் குழம்பும் சேர்ந்தாதான் வாய்க்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து இருந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
இன்னைக்கு என்ன குழம்பு?
பருப்பு குழம்பு.
நாளைக்கு என்ன குழம்பு?
புளி குழம்பு.
குழம்பு விதவிதமா இருக்குது, வாய்க்கு நல்லா இருக்கு. பொண்டாட்டி விதவிதமாவா இருக்குது?
எவ்வளோ நூறு?
ரெண்டு ஐம்பது தான்ப்பா நூறு.
யோ சில்லற இது சில்லற இல்லைண்ணா, சிக்கனை சொன்னேன்.
இது எங்கப்பா சிக்கனா? போலீஸ் கிட்டியா?
இப்படி கலாச்சிட்டா என்ன சாண்டாவா?
நான் இந்த வருஷம் கிறிஸ்மஸ் கொண்டாடலப்பா.
யோ உன்கிட்ட பேச முடியாது, பக்கோடா கொடு.
இந்தாவா.
நோ என்னண்ணா இது நல்லா முருகலா தானே போட சொன்னேன்.
முருகெல்லாம் போடணுமா? இந்தாப்பா.
நான் ஜோக் காட்டுறியா?
ஜோக் அண்ணா சூர்யா கோச்சு பாருப்பா.
யோ இப்படியே பேசியிருந்தா காசு கொடுக்காம போயிடுவேன். காசு வேணுமா வேணாவா?
சரி சரி சாப்பிடுவா.
நோ டேஸ்ட்ல தான் பக்கோடா போட்டேன், ஆனா டேஸ்ட்லாம் பக்கா இருக்குது. எப்படி காரம்லாம்?
எல்லாம் நம்ம கை பக்குவம்பா. இன்னொரு நூறு சாப்பிடுறியாப்பா?
டேய், என் எக்ஸ் வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வந்துக்கிறேன். அடுத்தது உன் வீட்டுக்கு தான் வருவான். வீட்டுல எங்கேயும் போயிடாத.
ஏய் வா மனோ, எப்படி இருக்க? வந்து உட்காரு. இரு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
பாப்பா இங்க வாங்க. உங்க பேர் என்ன?
மனோகரி.
அடாடா, நம்ம மேல எவ்வளவு லவ் இருந்தா பிறந்தது பொன் குழந்தையா இருந்தா கூட அதுக்கு நம்ம பேரை வச்சிருப்பா. இந்தாங்க சாக்லேட்டு.
Thanks uncle. இன்னும் ரெண்டு கொடுங்க அங்கிள்.
ஏன்?
எனக்கு ரெண்டு அண்ணன் இருக்காங்க, அவங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு தான் கேட்டேன். ஒரு அண்ணன் சுரேஷ், இன்னொரு அண்ணன் குமார்.
அடி பாவி, உன்னை போய் பெருமையா நினைச்சனே. அப்போ எனக்கு முன்னாடி ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க.
நீங்க சொல்றதே பேச்சு நினைச்சுக்கிட்டு தெரியாது. நான் சொல்றத கொஞ்சமாவது மதிச்சு நடங்க, கேட்டு நடங்க.
இந்த வீட்டுல நீ சொல்றது மட்டும் தான் கேட்கணும். நாங்க சொல்றதெல்லாம் நீங்க கேட்டுறே பண்ணிடாதீங்க. என்ன
நான் சொல்றதுல கொஞ்சம் கருத்து இருக்கு, நீங்க சொல்றதுல என்ன கருத்து இருக்கு? சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
கருத்து இருக்குதா? இந்த பச்சை பிள்ளைய மடியில உட்கார வச்சுட்டு அறிவுரை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காத. எனக்கும் வயசு நாற்பத்தி மூணு ஆயிடுச்சு, நானும் ரெண்டு பிள்ளைக்கு தகப்பன் ஆயிட்டு. நான்
ஆத்தே உங்களுக்கு நாற்பத்தி மூணு நீங்க சொல்லிதான் தெரியுது. ஆனா நீங்க நடந்துக்கிற நடவடிக்கை பார்த்தா அப்படி தெரியவே மாட்டேங்குது.
எரிச்சலா சொல்றீங்க.
என்னடி இது?
உங்ககிட்ட ஒரே அடி வர்றதுக்குள்ள ஹெலிகாப்டர் போயிடுச்சு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவ்வளோலாம் இன்னைக்கு என் ஆளுக்கு பிறந்த நாள். உங்களுக்கு என்ன வேணுமோ இன்னைக்கு வாங்கி சாப்பிடுங்க. பில்லை நான் பார்த்துக்கிறேன். மஜா பண்ணுறீங்க.
ம் அண்ணா, ஒரு நாலு பரோட்டா இந்த ஸ்ப்ரைட் நம்ம பண்ணுவாங்க.
தீபாவளி பச்சசிங்.
அண்ணே பத்து பரோட்டா பார்சல். அண்ணே மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
பார்சலோட அறுபத்தி மூணு பரோட்டா ஆச்சு.
அறுபத்தி மூணு பரோட்டா.
ஐயோ
மாப்பிள்ள உன்றது காசு.
அடுத்து என்னப்பா, ஆம்லேட்டா ஆஃப் ஆயிலா?
வாங்க சார், வாங்க சார், சுட சுட biryani, chicken rice, fried rice.
என்ன சாப்பிட்டீங்க? மூணாவது டேபிள் பாரு.
அண்ணே ஒரு பூஸ்ட் ரெண்டு சாக்லேட் கேட்கணே.
நாற்பது ரூபா தம்பி.
ஃபார்ட்டி ஃபோர்டீன் அனுப்பும் ரெண்டு ஒரே சொன்னதாக கேட்கும். ஆ அண்ணே அனுப்பிச்சிடணே, சாயங்காலம் வரண்ணே.
ஆ சரிப்பா. ஃபார்ட்டியா ஃபோர்டீனா? சே சே, நல்ல பேலா இருக்கும்.
Five hours later.
அண்ணே ஸ்லைஸ் ஒன்று, இது ஒன்று.
ஐம்பது ரூபா தம்பி.
ஃபிஃப்டியா? ஆ ஓகேண்ணே. அண்ணே அனுப்பிச்சிடணே, வரேண்ணே.
ஆ சரி தம்பி. பதினஞ்சு ரூபாயா ஐம்பது ரூபாயா? ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கு. ம் சரி பார்த்துக்கலாம்.
One week later.
இந்த பண்ணு ஒன்று, ஐஸ்கிரீம் ஒன்று, எவ்வளோண்ணே?
எண்பது ரூபா.
எயிட்டி. அனுப்பிச்சிடணே, வரேண்ணே.
ம் மாட்டிக்கிட்டியா? இது வரைக்கும் என்ன ஏமாத்தின அமௌண்ட்டு ஆயிரத்தி எட்நூத்தம்பது வித் ஜிஎஸ்டியோட நூற்றம்பது.
ஜிஎஸ்டியோ?
மொத்தம் ரெண்டாயிரம் ஃபோன் பில்ல போட்டு போடா.
ரெண்டாயிரமா? சரி.
No, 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 no.